முத்துவோட கோபம் நியாயமானது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, 100% முத்துவோட கோபம் நியாயமானது தான். நீங்களே யோசிங்களேன், அந்த தாத்தா பாட்டியோட இடத்த காலி பண்ணணும், அவங்க செய்யற வேலையை தூக்கணும் அப்படின்றதுக்காக அருண் என்ன வேலை பார்த்தாரு. அது போக பார்த்தீங்கன்னா முத்துவை மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக கேவலமா கார்ல பிரேக் பிடிக்கல அப்படின்னு போய் சொல்லி அது எல்லாருக்கும் தெரிஞ்சு அசிங்கப்பட்டு நின்ன அருண்குமார் இப்போ வரைக்கும் முத்துக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கல. அவர் என்ன தப்பு செஞ்சார் அப்படின்றதே அவர் அறிஞ்சுக்கிறல. ஸோ அதுவே இங்க பெரிய தப்பு தான். இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி மேல மனோஜுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்திருக்குது. அது என்ன அப்படின்னா, ரோகிணி அண்ட் மகேஷ் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு கள்ள தொடர்பு, நம்ம எப்படியாவது இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே போறாரு. ரோகிணியும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பேக்கரிக்கு போய் கேக்கு வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்போ ரோகிணி யாருக்காக அந்த கேக்கு வாங்கினா அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில போய் எனக்கு 3 கிலோ கேக்கு வேணும், நீங்க வந்து பேரெல்லாம் எழுதிருவீங்களா அப்படின்ற மாதிரி வில்லங்கமா கேட்கிறாரு. அவங்களும் சொல்றாங்க, நீங்க என்ன பேர் கொடுத்தீங்கனாலும் நாங்க பக்காவா எழுதி கொடுத்துருவோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போனவங்க என்ன பேர் எழுதிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி கிரிமினலா கேட்கிறாரு. ஸோ அவங்களும் வேற வழி கிடையாது. ஒரு கஸ்டமர் வர்றாரு, புது கஸ்டமர், அப்போ அவர் வந்து ஒரு ஆப்ஷன் கேட்கிறாரு அப்படின்னா அது நம்மளால பண்ண முடியுமா அப்படின்றத சொல்லணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இதுக்கு முன்னாடி மகேஷ் அப்படின்ற ஒரு பேர் எழுதணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. ஸோ எதுக்காக அவர் கேட்கிறார் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும், பாவம் கடைக்காருக்கு தெரியாது இல்லையா? ஸோ கடைக்காரும் சொல்லிடுறாரு மகேஷ் அப்படின்ற ஒரு பேர் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விட்டுறாரு. இப்போ மனோஜுக்கு வந்து ரொம்ப சந்தேகம் வந்துருச்சு. ரைட்டு, ரோஹிணி மேல நிச்சயமா ஏதோ ஒரு பெரிய தப்பு இருக்குது, இப்போ வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரோஹிணியோட மகேஷ் யாரு, அந்த மகேஷ் யாரு அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டமா மனோஜ் அந்த வேலையை தான் பார்க்க போறாரு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வழக்கத்தை விட இன்னைக்கு முத்து நல்லா குடிச்சிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். எதற்காக அவர் குடிச்சிட்டு வந்திருக்கார் அப்படின்னா, மீனா அவரோட பேச்சை கேட்கலையா, இதுதான் அவருக்கு பிரச்சனை. இப்போதைக்கு பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. அதுல இவருக்கு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீனா அவரோட பேச்சை கேட்காம செயல்படுறாங்க. நான் எவ்வளவோ சொல்லி வந்து மீனா கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுக்காக குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய குட்டி கலாட்டாவே பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவங்க அம்மாவோட கையை பிடிச்சிழுத்து, வாமா இந்த கோடை நீ தாண்டு, இந்த கோடை நீ தாண்டு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள காமெடி பண்ணி, அண்ட் அண்ணாமலை கிட்ட வந்து எப்பா இந்த கோடை அம்மாவை தாண்ட சொல்லுப்பா, அண்ட் அப்புறம் வேணான்னு சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவரும் சரி இவன் ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு தான் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அந்த கோடை தாண்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம விஜயா வேகமா தாண்ட போக, அப்புறம் அப்பா இப்ப நீ ஸ்டாப் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலையும் ஸ்டாப் அப்படின்னு சொல்ல, பாத்தீங்களா நீங்க சொன்னா அம்மா கேட்குறாங்க, ஸோ அம்மா வந்து உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கிறாங்க, அம்மா நல்லவங்க, அம்மா கெத்து, அம்மா மாசு அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளுறாருன்னு சொல்லலாம் விஜயாவை. ஸோ விஜயாவுக்கு சில நேரங்கள்ல முத்து மேல சின்ன சின்ன பாசங்கள் வந்து எட்டி பார்க்குது. அதுவும் இன்னைக்கு அவங்களோட மடியில படுத்தோடனே இவங்க அவங்கள அறியாமே ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் உடனே மீனாட்ட சொல்லி, முதல்ல இவனை எந்திக்க சொல்லுமே, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், உன் கூட இருந்தா நீ தான் திருத்தணும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா பாரு மறுபடியும் குடிச்சிட்டு வந்திருக்கான், ஸோ உன் கூட இருக்கிறப்ப தான் நிறைய குடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தேவையே இல்லாமல் மீனாவுக்கு 2 டோஸு. ஸோ மீனா இதில் என்ன பண்ணுவாங்க? மீனா பெருசாக இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆகலைனாலும் நிச்சயமாக மீனாவுக்கு வந்து இதில் வந்து பங்கே கிடையாது. ஏன்னா அவங்கள போய் வந்து குடிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்ல மீனா சொல்லலை, முத்துவை போய் நீங்கள் தான் குடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லலை, முத்துவுக்கு ஊற்றி கொடுக்கல. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல விஜயா மீனா மேலே பழி போடுறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது மிக மிக தவறான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போக, அண்ட் அடுத்ததான் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, முத்து மீனா வந்து தான் சொல்கிற விஷயத்தை தான் கேட்கணும், பொண்டாட்டினா தான் சொல்கிற விஷயத்தை மட்டும் தான் கேட்கணும், தான் சொல்கிறது தான் சரி அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. மீனா அதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் அவருக்கு பிரச்சனை. அவங்க எந்த விஷயத்துல லாக் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து அருண்குமார் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனால் மீனா அருண்குமார் வந்து நல்லவரா கெட்டவரா, ஏன்னா வாழ போகிறது சீதா, சீதா தெரிஞ்சுதான் எல்லா முடிவும் எடுத்திருப்பான். அப்போது அவ பக்கம் விட்டுருவோம், எதுவாக இருந்தாலும் அவளே பண்ணிட்டு போட்டோம், நம்ம ஜஸ்ட் ஒதுங்கி இருந்து வேடிக்கை மட்டும் பார்ப்போம், நம்ம அவங்களோட விஷயத்துல இன்வால்வ் ஆக வேணாம் அப்படின்ற மாதிரி மீனா சரியாதான விஷயங்களை வந்து நினைக்கிறாங்க. ஆனால் முத்து அப்படி கிடையாது. முத்து வந்து அட்வான்ஸாக யோசிக்கிறாரு. ஒருவேளை அவ கெட்டவனா இருந்து சீதாவோட லைஃப் வந்து போயிருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளும் ஒரு காரணம் ஆயிடுவோம், நம்மளும் மேலேயும் பழி விழுந்துரும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து பயப்படுறாரு. அவர் பயப்படுறது என்னதான் நியாயமா இருந்தாலும் சீதாவுக்கு யாரை பிடிச்சிருக்குதோ அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவர் ஒதுங்குறது தான் அவருக்கு நல்லது. பட் அதை அவர் செய்வாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அண்ட் இவர் குடிச்சிட்டு வந்தோடனே நம்ம மீனா வந்து பேச மாட்டேன்ட்டாங்க. இப்போதைக்கு உங்ககிட்ட என்னால் எதுவும் பேச முடியாது, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஏன்னா இந்நேரம் முத்துக்கிட்ட ஏதாவது தேவையில்லாமல் பேசி அவர் ஏதாவது கோவப்பட்டு கண்டிப்பாக அது பிரச்சனையாகும் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதனால அவங்க பொறுமையாக டீல் பண்ணிட்டு போயிட்டாங்க. அண்ட் அதே நேரம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வர்றாரு. மனோஜ் வந்து, ஏய் என்னடா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான்டா பிரச்சனை, எதுக்காக தேவையில்லாமல் கத்திக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, முத்து வந்து இங்கே பார், ஓம் பொண்டாட்டி நீ முதல்ல கூட்டு வா, பார்லர் அம்மாவை நீ வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ மனோஜ் இருந்துக்கிட்டு எதுக்குடா அவங்கள கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் இந்த கோடு போட்டுக்கிட்டு இருக்கேன் பாத்தியா, இந்த கோட்டை நான் தாண்ட சொல்லுவேன், அப்படி வந்து நீ வந்து தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லணும். ஸோ பார்லர் அம்மா யார் சொல்றதை கேட்குறாங்க அப்படின்றத பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சரி நீ போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ உனக்கு என்னதான்டா பிரச்சனை அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, சீதாவை எனக்கு பிடிக்காத ஒருத்தனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ எனக்கு புரிஞ்சு போச்சுடா, உன்னோட திட்டம் என்ன, நீ என்ன நினைக்கிற அப்படின்றது எனக்கு புரிஞ்சு போச்சுடா அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. உடனே கேட்கிறாரு, சரி என்னோட திட்டம் என்ன, உனக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி முத்து கேட்கும்போது அதுக்கு சொல்றாரு, ஒன்றும் கிடையாது, நீ வந்து அக்காவையும் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டியா, இதெல்லாம் அந்த காலத்துல வழக்கம் தானே, ஸோ அதே பிளானை நீ மறுபடியும் போட்டிருக்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, முத்துவுக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம், அப்படியே கையை ஓங்கிட்டு வந்து கொடுத்தாரு பாருங்க ஒரு குத்து. அதோட நம்ம மனோஜ் காலி அப்படின்னு சொல்லலாம். கத்தி துடிச்சு கீழே விழுந்து அழுக ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இது மனோஜுக்கு தேவைதான். ஏன்னா தேவையில்லாம வாயை விட்டு அடி வாங்குறதுல மனோஜ் அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்றது இது மூலியமா தெரிய வந்துருச்சு.
அண்ட் மறுநாள் விடிஞ்சோடனே அண்ணாமலை கேட்குறாரு. அண்ணாமலைக்கு தெரியுது சம்திங் ஏதோ ராங், ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்றது அண்ணாமலைக்கு புரியுது. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு மீனா கூப்பிட்டு, என்னம்மா பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கு இடையில, ஏன் ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிற விஷயத்தை பார்த்தாலே தெரியுது உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்றது பார்க்குற எங்களுக்கே தெரியுது. ஸோ உங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன பிரச்சனை, என்னதான் உங்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா வந்து உண்மையை சொல்றாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் மறைச்சிருக்காங்க எல்லார்கிட்டையும், இதுக்கு மேல மறைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மீனா நினச்சிக்கிட்டு இப்போ உண்மையை சொல்றாங்க. மாமா அது ஒன்றும் இல்லை, சீதா ஒரு பையனை விரும்புறா அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்ல விஷயம் தானம்மா, லவ் பண்றா அப்படின்றது நல்ல விஷயம் தான், ஸோ இதுல என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அது யாருன்னு தெரியுமாமா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு நம்ம மீனா. அதற்கு அண்ணாமலை யாருமா அப்படின்ற மாதிரி கேட்க, அது வேற யாருங்க இல்லைம்மா, ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் தான் அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. ஸோ அதனால என்ன, நல்ல விஷயம்தான், கை நிறைய சம்பளம், அது போக கவர்மெண்ட் ஜாப் வேற, எல்லாத்துக்கும் கேரண்டி கிடைச்சிரும், இதுல என்னமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் வேற யாரும் கிடையாது மாமா, எப்பயுமே நம்ம முத்து கூட வம்பிழுப்பார் இல்லையா, அவர் கூட வம்பிழுக்கிறவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல என்னமா இவனுக்கு என்ன பிரச்சனை வந்தது, ஸோ இது வந்து அவங்களோட தனிப்பட்ட கருத்து, இது தனிப்பட்ட விருப்பம், இதுல வந்து முத்து தலையிடக்கூடாது, முத்து பண்றது தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலை இந்த காதலுக்கு வந்து சப்போர்ட் தான் பண்றாரு. இதுல எதுக்கு இவன் தேவையில்லாம தலையிடுறான், அவனோட வேலை என்னவோ அந்த வேலை அந்த லிமிட்டுக்குள்ள இருக்கணும், தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல தலையிடுறது ரொம்ப தப்புமா, அப்படியே அவன் செஞ்சான், சரி நீ விடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்றாரு. ஸோ மீனா வந்து இந்த விஷயத்தை இல்லை மாமா நான் சமாளிக்கிறேன், அவர்கிட்ட பேசி பார்க்குறேன், முடியல அப்படின்ற பட்சத்துல நான் உங்ககிட்ட சொல்றேன், இப்போ நீங்க போய் ஏதாவது கேட்டீங்க அப்படின்னா நான் தான் சொன்னேன், என்னாலதான் நமக்குள்ள பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் வந்து என் கூட தான்ப்பா சண்டை போடுவார் மாமா, அதனால நீங்க வேண்டாம், நான் இந்த விஷயத்தை பார்த்து பேசிக்கிறேன், அவர் எப்படி சமாளிக்கணும் அப்படியோ அப்படி நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ணாமலையும் சரிம்மா ஏதோ பார்த்துக்கோ, என் விருப்பத்தை நான் சொல்லிட்டேன், அவங்கள வந்து நல்லபடியா நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ஏன்னா வாழ்க்கை தான் முக்கியம், இவனுக்கும் அவனுக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்றதுக்காக சீதாவோட வாழ்க்கையை நம்ம அழிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா மீனா பக்கம் அண்ணாமலை நிற்கும் போது அவரும் வந்து அந்த கருத்துக்கு ஒத்து போவார். இப்போ அண்ணாமலை முத்துக்கிட்ட, டேய் அந்த பையன் யாருன்னு பார்த்தா அவனை கல்யாணம் பண்ணிச்சு வச்சிருவோம்டா அப்படின்னு சொன்னார் அப்படின்னா, ஏன்னா யார் பேச்சையும் கேட்காதவர் நிச்சயமா அப்பா பேச்சை கேட்பார் அப்படின்ற நம்பிக்கை அண்ணாமலைக்கு இருக்குது. ஆனா அண்ணாமலை சொல்ற விஷயம் வந்து சரிப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தெரியாது முத்துவுக்கு. முத்துவை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்த முடிவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. மேபி அவங்க அப்பா அண்ணாமலை இந்த விஷயத்துல சீதாவுக்கும் அருண்குமாருக்கும் தான்ப்பா கல்யாணம் நடக்கணும், நீ தான் நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா போதும், அதுக்காக வேணா முத்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா பார்ப்போம் அண்ணாமலை இதுக்கப்புறம் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா, முத்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போறார் அப்படின்றது இனி வர்ற எப்ப சொல்ல தெரியும். ஆனா ஒரு விஷயம் தெளிவா தெரியுதுங்க, இப்போ முத்து வந்து அண்ணாமலை சொன்னா மட்டும்தான் கேட்பேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு. ஒருவேளை அண்ணாமலை சொன்னா அவர் கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.